இன்றைக்கி சிறகடிக்கஆசை சீரியலில் ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா மீனாவோட தங்கச்சி சீதா வந்து பார்த்தீங்கன்னா அருணோட காதலை வந்து ஏற்றுக்கிட்டாங்க. பஸ்ஸாலில் வந்து நின்றுட்டு இருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அருண் வந்து கூப்பிட்றாரு, ஏன் ஏன் நான்லாம் கூப்பிட்டா வரமாட்டீங்களா, என்னெல்லாம் பார்த்தா நல்லவனா தெரியலையா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் எவ்வளோ நாள் தான் நானும் காதலிக்கிறேன்னு சொல்கிறேன், அதுக்கு ஒரு வார்த்தை பேச மாட்டேங்கிறீங்கன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சிரிச்சுக்கிட்டே அங்கேயே வந்து வண்டியில் வந்து ஏறிடுறாங்க. பைக்கில் வந்து உட்கா உட்காந்துக்கிறாங்க. தோள் மேலே நான் வந்து வாழ்க்கை ஃபுல்லாகவே உங்கள் கூட வரணும் ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் தான் இருக்குது. ஏன்னா முத்துவை கண்டாலே அருணுக்கு பிடிக்காது, அருணை பார்த்தாலே முத்துக்கு பிடிக்காது. இப்போ ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே வீட்டு மாப்பிள்ளையாக ஆக போகிறாங்க. இதுக்கப்புறம் வந்து அருண் திருந்த போகிறாரா இல்லை ரெண்டு பேரும் சண்டை போட போகிறாங்களா தெரியல. கண்டிப்பாக சீதா வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சுருவாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதுக்கப்புறம் தான் வந்து அருணுக்கு வந்து பார்த்திங்கன்னா தெரிய போகுது. இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா சீதாவோட மாமாவான்னு தெரிய போகுது. தெரிஞ்சதுக்கப்புறம் அவரோட அவர் என்ன பண்ண போகிறான்னு தெரியல. ஏன்னா ஏற்கனவே ரெண்டு பேருக்கும் பிரச்சனை. கண்டிப்பாக சீதா வந்து இந்த பிரச்சனையை வந்து சுமூகமாக வந்து தீர்த்து வச்சுருவாங்க. முத்து மீனா வீட்டில் வந்து உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. வீட்டில் யாருமே இல்லை, நானும் நீங்கள் தானே இருக்கோம், ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு நினச்சிக்கோங்கன்னு சொல்லி இப்போ சாப்பாடு வாங்கிட்டு வந்திருக்காரு. கையில் வேற அடிபட்டிருக்கு, ரெஸ்ட் எடு, எதுக்காக நம்ம நான் சமைச்சு போயிறேன், நீலாம் ஒன்றும் சமைக்க வேண்டாம், நான் அதுக்காக தான் போய் எடுத்துகிட்டு வந்தேன், ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருப்போம் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. இப்போ வந்து மனோஜ் எங்கோ வெளியில் போயிட்டான், பாட்டியை கூப்பிட்டு வரேன்னு சொல்லி அண்ணாமலை போயிட்டார். விஜயா கோச்சுக்கிட்டு பார்வதி வீட்டில் வந்து போயிட்டாங்க. ரவி சுருதி வெளியில் போயிட்டாங்க. ரோகிணி வீட்டை விட்டு போயிட்டாங்க. இப்போ வீடே வந்து காலியாக இருக்குங்க. நீ வாயை கொஞ்சம் மூடிட்டு இருக்க மாட்டே, என்னமோ பெரிய தியாகி மாதிரி மீனா வந்து சொல்லுவாங்க. இது வீடே வெறிச்சுன்னு இருக்குது, எனக்கு வந்து வீட்டு வேலை செய்யாமல் இருக்க முடியலை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உலகத்துலேயே தான் தான் பெரிய ஒரு தியாகி அப்படின்னு நினைப்பேன். மீனாவை பார்த்தாலே நமக்கு வந்து ஓவர் நல்லவங்களாக இருந்தாலே வந்து நல்லது கிடையாது. அதை பார்த்தாலே வந்து எரிச்சலாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீட்டில் மூணு மருமகனா மூணு பேர் தான் வேலை செய்யணும். தானே எல்லா வேலையும் செஞ்சுட்டு அடிமையாக இருந்துட்டு இதெல்லாம் பார்க்குறதுக்கே வந்து எரிச்சலாக தான் வந்து இருக்குது. அது அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சரி நம்ம எனக்கு என்னமோ இந்த ரோகிணி மேலே சந்தேகமாக இருக்குது, அவள் ரூமில் போய் பார்ப்போமா அப்படின்னு சொல்லி ஏதாவது கிடைக்குதா பார்ப்போமா சொல்லுவாங்க. வாசக்கதவை பூட்டிட்டு ரெண்டு பேரும் தேடி பார்க்குறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன குழந்தைக்குள்ள ட்ராயரும் பனியனும் கிடைக்குது. இது மனோஜ் ஏதாவது வாங்கி வச்சுருப்பானா, இந்த சின்ன குழந்தை ட்ரெஸ் ஏன் இவங்க இடத்துல இருக்குது தெரியலையே அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து அதுக்குள்ளே வந்து கதவை தட்டுற சத்தம் கேட்குது. ஐயோ மனோஜ் வந்துட்டான் போல இருக்குன்னு சொல்லிட்டு கடை கடன்னு வந்து எல்லாம் எடுத்து எல்லாம் வச்சுட்டு வெளியில் வந்துடுறாங்க. அப்புறம் மனோஜ் வந்து நீ எங்கடா போன அப்படின்னு சொன்னேன். நான் சாப்பிட போனேன், எனக்கு தான் அந்த வீட்டில் சமைக்கிறதுக்கு ஆளே கிடையாது, எங்கள் அம்மாவும் இல்லை, என் பொண்டாட்டியும் வீட்டை விட்டு வெளியில் போயிட்டா, நான் எங்கே போய் சாப்பிட்றது, அதான் கடைக்கு சாப்பாடு போய் சாப்பிட்றதுக்கு போனேன் அப்படின்னு சொன்னேன். சரி சரி போய் உட்காரு அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி சொல்லிட்டு அவர் வந்து உட்கார போயிடுறாரு.
அதுக்கப்புறம் அங்கே வந்து காட்டுறாங்க சுருதி வந்து பார்த்தா சுருதிக்கு வந்து மீனா வந்து கால் பண்ணுறாங்க. இப்போ வந்து அண்ணாமலை வந்து கூப்பிட போயிருக்காங்க. ஐயோ நிஜமாவா சொல்கிறீங்க, இதெல்லாம் சீரியலில் தான் நடக்கும், பார்க்கறதுக்கு ரொம்ப சும்மா சூப்பராக இருக்குமே இந்த சீனெல்லாம், பாட்டி வரப்போகிறாங்களா, ஆமாம் நாளைக்கு பாட்டி வரப்போகிறாங்க அப்படின்னு கேட்குறாங்க. ரவி கிட்ட கேட்குறாரு, இன்னும் ரெண்டு நாள் இருக்குது சுருதி, நான் ரெண்டு நாள்லாம் வேண்டாம், பைசாவையும் திருப்பி தரமாட்டாங்க, ரெண்டு நாள் நம்ம இருந்தே ஆகணும், அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், பைசா பணம் போயிட்டு போகுது, உடனே நம்ம ஊருக்கு போகிறோம், இந்த மாதிரி சீன்லாம் பார்க்கவே முடியாது, சீரியலில் தான் நான் பார்த்துருக்கேன், நிஜத்தில் நான் பார்த்ததே கிடையாது, நம்ம வீட்டில் நடக்குது, அதை மிஸ்லாம் பண்ண வேண்டாம், உடனே கிளம்பி போவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ரவி எவ்வளவோ சொல்கிறாரு, அதெல்லாம் இல்லை உடனே போயே ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ம் சரி அப்போ போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே சமயம் கா உடனே காலி பண்ணிவிட்டு அந்த இடத்து மீனாட்டை வந்து சொல்கிறாங்க, நாங்கள் உடனே புறப்பட்டு வரோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நாளைக்கு தான் பாட்டியை கூட்டிகிட்டு வரப்போகிறாங்க, இன்றைக்கி இல்லை நைட்டே கூட வந்துடுவாங்க, ரெண்டு நாள் தங்கிட்டு வரேன்னு சொன்னார் சொல்கிறாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா உடனே புறப்பட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ரோகிணிக்கு வந்து கால் பண்ணுறாங்க. என்ன ரோகிணி என்னாச்சு சொல்கிறாங்க. நீங்கள் இது உங்ககிட்ட கருத்தை கேட்டிருக்கணும், ஏன் பொய் பொய் சொன்னீங்க அப்படின்னு கேட்டிருக்கணும், ஆனால் இவங்க யாருமே சொ கேட்கல அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க சுருதி, அதான் ஜட்ஜு வராங்கல்ல பாப்பா, யார் ஜட்ஜு அப்படின்னு கேட்குறாங்க. இந்த மாதிரி பாட்டி வந்து கூப்பிட போயாச்சு, இன்றைக்கி வந்துடுவாங்க, வந்த உடனே உங்களுக்கு கால் பண்ணுவாங்க, நீங்களும் வந்துடுங்க, அதுக்கு தான் நான் அவசர அவசரமாக காலி பண்ணிட்டு வரேன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு ரோஹிணி வந்து சாக்காராங்க. அப்புறம் தன்னோட ஃப்ரெண்டுக்கிட்ட வந்து கேட்குறாங்க, என்ன செய்யணும் அடுத்த ஐடியா எதாவது. இப்போ வந்து வீட்டுக்கு போனோன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா மீனா எப்படி கொத்தடிமையாக இருக்காங்களோ, இதுவரையும் பணக்காரி அப்படிங்கிறனால தான் ஆண்டி என்னை ஒரு வேலை செய்ய விட்டது கிடையாது. இப்போ வந்து உண்மை தெரிஞ்சு போச்சு, கண்டிப்பாக என்னை ஒரு கொத்தடிமை மாதிரி தான் வந்து நடத்துவாங்க. அதனால் நம்ம என்ன நான் வந்து என்ன பண்ண போகிறேன்னு தெரியுமா, வேறு ஏதாவது ஒரு நாடகத்தை போட்டு பிழைக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அப்போ தான் அவங்களுக்கு தெரியுது, நான் வந்து குழந்த உண்டான மாதிரி நடிக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறான். குழந்த உண்டான மாதிரியா, வேண்டாண்டி, ஏற்கனவே ஏகப்பட்ட பொய் சொல்லி மாட்டியிருக்க, வேண்டாம், நான் வந்து இப்போ குழந்த உண்டாமே நடிச்சேன்னா கண்டிப்பாக வயிற்றுல உள்ள குழந்தை வலிக்குது அப்படி இப்படின்னு சொன்னான்னா வீட்டு வேலை செய்ய முடியாது, அப்போ மீனாவே வந்து வேலை செஞ்சிருவாங்க, நம்ம வந்து தப்பிச்சுக்கலாம், அதுக்கப்புறம் வந்து ஏதாவது அபார்சன் ஆச்சு ஏதாவது சொல்லிக்கலாம் பார்த்துக்கலாம் அப்படி இப்படின்னு நம்ம இழுத்துட்டு போனோம். இல்லைன்னா இந்த ஆண்டி வந்து எல்லா வேலையும் என் தலையிலே கட்டிடுவாங்க, அவ்வளோ கோவத்தில் இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. சரி அப்படியே செய்ய அப்படின்னு சொல்கிறாங்க. நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா பாட்டி வந்து சூடனை வந்து ஏற்றி சத்தியம் பண்ண சொல்கிறாங்க. நீ நான் வந்து எந்த தப்பும் இனிமேல் செய்ய மாட்டேன்னு சொல்லி சத்தியம் பண்ணிடுறாங்க. இன்னும் ஏதாவது உண்மையை மறைச்சா அதை இப்போவே எல்லாம் சொல்லிடு சொல்கிறாங்க. இப்போவாது வந்து பார்த்தீங்கன்னா தனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தை இருக்குங்க உண்மையை சொல்லியிருக்கலாம். ஆனால் அப்போ கூட அவங்களுக்கு ஒரு சான்ஸ் கிடச்சி கூட சொல்லலை, பேசாமல் இருந்துடுறாங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் வந்து பிரச்சனை வரப்போகுது. அண்ணாமலை பார்க்க போகிறாரு. கிறிஸு இவளோட பிள்ளை தான் வந்து கல்யாணம் ஆகி குழந்தை இருக்குங்கிறத தெரிஞ்சுக்க போகிறாரு. அப்போ ஏமாத்தி இவ கல்யாணம் பண்ணியிருக்கா அப்படிங்கிற மிகப்பெரிய உண்மையை வந்து கண்டுபிடிக்க போகிறாரு. அது மட்டும் இல்லாமல் குழந்தை உண்டானதே ஒரு பொய் தான், இவளுக்கு குழந்தையே வந்து அதையும் கண்டுபிடிக்க போகிறாரு. இதுக்கப்புறமும் வந்து பார்த்தீங்கன்னா ரோகிணியோட வண்டவாளம் வந்து தண்டவாளம் தயாராக போகுது. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி. Thank you.